வரலாற்றால் மறைக்கப்பட்ட ஒரு மாமன்னன் இரணகேசரி சோழன். இது வெறும் வரலாறு அல்ல, சாபத்தால் அழிக்கப்பட்ட இரணகேசரியின் இரத்தத்தில் எழுதிய மர்மம். இரத்த நிலவின் இரணகேசரி, சோழரின் மறக்கப்பட்ட கதை இது. கிபி 11ஆம் நூற்றாண்டின் உச்சியில் சோழ சாம்ராஜ்யம் கடல் கடந்து கொடிநாட்டி நிலை கொண்டிருந்த காலம். ஆயிரக்கணக்கான கோவில்களும் தங்கம் கொட்டும் வர்த்தகமும் அந்த பேரரசின் பெருமையை உலகுக்குச் சொன்னது. இந்த பிரம்மாண்டத்தை ஆண்டு கொண்டிருந்தவன் மாமன்னன் இரணகேசரி. போர்க்களத்தில் ஒரு சிம்மமாக, நீதி வழங்குவதில் ஒரு தாய் தெய்வமாக அவன் திகழ்ந்தான். இவனுடைய நீண்ட உறுதியான கரங்களால் சோழக்கோட்டை மேலும் பல யுகங்களுக்கு தாங்கும் என மக்கள் நம்பினர். ஆனால் இந்த பிரகாசமான ஆட்சிக்கு ஒரு இருண்ட பக்கம் இருந்தது. அது இரணகேசரியை தவிர யாருக்கும் தெரியாத இரகசியம். அவனுடைய அரசவை ஒவ்வொரு 7 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஒரு மர்மமான நிழலால் பிடிக்கப்பட்டது. அந்த நிழல் யாருமறியாத ஒரு கொடூரமான சூறாவளியைப் போல வந்து சென்றது. 7 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, சரியாக சரத்கால பௌர்ணமி அன்று, மன்னனின் நம்பிக்கைக்குரிய, அவனுடைய வெற்றிக்கு பின்னால் இருந்த மிக முக்கியமான படைத்தளபதி அல்லது அரசவையில் அதிக ஆற்றல் படைத்தவர்கள் மாயமாக மறைந்து விடுவார்கள். அவர்கள் இருந்த இடத்தில் நுண்ணிய மணல் மட்டுமே மிஞ்சி இருக்கும். எந்த போராட்டத்தின் தடயமும் இல்லை, எந்த இரத்த கரையும் இல்லை. எங்கே தேடியும் பயனில்லை. வானம் அவர்களை விழுங்கிவிட்டதோ, பூமி அவர்களை உள்ளிழுத்து விட்டதோ? முதல் முறை அது தளபதி சாகசவர்மன். இரண்டாவது முறை மாபெரும் கடற்படை தலைவர் நாகநந்தி. இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் காரணம் தெரியாமல் மன்னன் இரணகேசரி சிக்கித் தவித்தார். மற்றவர்கள் அதை சகுனம் என்றோ தெய்வ குற்றம் என்றோ பேச, மன்னனுக்கு மட்டும் தெரிந்தது இது தன்னுடைய முன்னோர்களின் ஏதோ ஒரு பாவத்தின் பலி என்று. அவன் மனதின் ஆழத்தில் ஒரு பயம் குடிகொண்டிருந்தது. ஏனென்றால் 7வது ஆண்டு மீண்டும் நெருங்கிக் கொண்டிருந்தது. இரணகேசரிக்கு 42 வயதாகிறது. இந்த மூன்றாவது சக்கரத்தின் பயம் அவனது இரும்பு போன்ற உறுதியையும் தளர வைத்தது. இம்முறை காணாமல் போகப் போகும் நபர் யார்? அவனுடைய மூன்றாவது தூண், அவனுடைய நிழலாகத் திரியும் முதன்மை ஆலோசகர் வீரபத்திரனா? அல்லது அவனது ஆத்ம நண்பனாக இருக்கும் அரண்மனை தலைமைச் சிற்பி ஜெயந்தனா? இரவு நேரங்களில் மன்னன் யாருமறியாமல் பழைய ஏடுகளை துருவத் தொடங்கினான். சோழ பேரரசின் முதல் அரசனுக்கு பின்னால் இருந்த வரலாற்றை அவன் மறைத்த இரகசியங்களை அவன் தேடினான். பல நாட்களின் முயற்சிக்கு பிறகு நிலவறைக்குள் இருந்த ஒரு பழைய சுவடியில் விடை கிடைத்தது. அந்த சுவடி மறக்கப்பட்டவனின் வாக்குமூலம் என்ற தலைப்பில் இருந்தது.
அதில் சோழ பேரரசின் ஆரம்ப காலம் பற்றிய ஒரு பகீர் இரகசியம் வெளியானது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் முதல் சோழ மன்னன் தன்னுடைய சிம்மாசனத்தை காத்துக்கொள்ள கடல் தெய்வத்தின் சாபம் பெற்ற ஒரு அரிய பொருளை திருடினான். அந்த பொருள் நீர்க்கண்ணாடி. நீர்க்கண்ணாடி என்பது நீலக்கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு தட்டு. சாதாரண நாட்களில் அது ஒரு அழகான குளம் போலத் தோன்றும். ஆனால் சரத்கால பௌர்ணமி அன்று, குறிப்பாக இரத்த நிலவு எழும் இரவில், அது பிரபஞ்சத்தின் மற்ற பரிமாணங்களுக்கான வாசலாக மாறும். அந்த சுவடி மேலும் சொன்னது, நீர்க்கண்ணாடி சோழ பேரரசுக்கு ஈடு இணையற்ற அதிகாரத்தையும் வீரத்தையும் செழிப்பையும் தரும். ஆனால் அதற்கு ஈடாக ஒவ்வொரு 7 ஆண்டுகளுக்கும் மன்னனின் அருகில் இருக்கும் அதிகபட்ச ஆற்றல் கொண்ட மிக நேர்மையான ஒருவரின் உயிர் தேவைப்படும். இது வெறும் பலி அல்ல. அந்த ஆற்றல் சோழ வம்சத்தின் அதிகாரத்தை புதுப்பிக்க அந்த தூய்மையான ஆத்மாவை இழுத்துக்கொள்ளும். மன்னன் இரணகேசரியின் கைகள் நடுங்கின. அவனுடைய மூதாதையர் வெறும் நாட்டை ஆளவில்லை, ஒரு இருண்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு 7 வருடமும் சோழ பேரரசின் உயிர் சக்தி அதனுடைய மிகச் சிறந்த குடிமகனின் ஆன்மாவை உறிஞ்சிக் கொண்டிருந்தது. 7வது ஆண்டு நெருங்கி வந்தது. இந்த முறை இரணகேசரியின் உள்ளுணர்வு முதன்மை ஆலோசகர் வீரபத்திரனை குறித்தது. வீரபத்திரன் வெறும் ஆலோசகர் மட்டுமல்ல, அவனுடைய துல்லியம், நிர்வாகத்திறன் மற்றும் மன்னனின் மீதான அவனது விசுவாசம் இவனுக்கென்று தனியான அடையாளத்தை கொடுத்தது. சோழ பேரரசின் உயிர் நாடி என்றால் அது வீரபத்திரன்தான். மன்னன் அவனது மரணத்தை எப்படி ஏற்க முடியும்? அவன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தாலும் அவனது இதயம் தன் நண்பனுக்காக துடித்தது. ஒரு நாள் இரவில் வீரபத்திரனை அழைத்தான் மன்னன். வீரபத்திரா, நீ எப்போதாவது உனது கனவில் ஏதோ ஒரு அழைப்பை கேட்டிருக்கிறாயா? ஒரு நீர்ச்சல சலப்பு அல்லது ஒரு நீல ஒளி? வீரபத்திரன் குழப்பத்துடன் பார்த்தான். மன்னா, தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்? சில நாட்களாக நான் தூங்கும்போது ஒரு குளிர்ச்சியான உணர்வை உணர்கிறேன். என் தலைக்கு அருகில் நீர் ஓடுவது போல் ஒரு சத்தம் கேட்கிறது. மற்றபடி என் மனது தூய்மையாக இருக்கிறது. மன்னனின் இதயம் கனத்தது. இதுவே நீர் கண்ணாடியின் அழைப்பு. இதுவே சாபத்தின் அசைவு. மன்னன் வீரபத்திரனை காப்பாற்ற 3 காரியங்களை செய்ய முடிவெடுத்தான். வீரபத்திரனை அவனது ஆற்றலை இழக்கச் செய்வது. ஆனால் எப்படி? நீர் கண்ணாடியை அழிப்பது. அது அசைக்க முடியாத ஒரு தெய்வீக சக்தி. அந்த பலிக்கு வேறு ஒருவரை நியமிப்பது. ஒரு மாமன்னனாக அவன் யாரையும் பலியிட விரும்பவில்லை. இரண்டாம் மற்றும் மூன்றாம் வழிகள் அவனுடைய நீதிக்கும் தர்மத்திற்கும் எதிரானது. வீரபத்திரனை பலவீனப்படுத்துவது சோழ பேரரசுக்கே ஆபத்தானது.
வேறு வழி தேடி இரணகேசரி மீண்டும் நிலவறைக்குள் நுழைந்தான். அந்தச் சுவடியில் நீர் கண்ணாடியை அழிப்பது பற்றி ஒரு வரி இருந்தது.
பலியை மறுத்தால் அது பேரரசனை தேடும். பேரரசன் தன்னைத்தானே பலி கொடுத்தால் சாபம் அணைக்கப்படும். சாபத்தை முறிக்க வேண்டுமானால் தான் பலியாக வேண்டும். இந்த மர்மத்தை முடிவுக்கு கொண்டு வர அவன் உயிரை விடுவதைத் தவிர வேறு வழியில்லை. இரணகேசரி ஒரு மாமன்னன். அவனது ஆற்றலும் அதிகாரமும் தான் இப்போது நீர்க்கண்ணாடிக்கு தேவை. அவன் தன்னை பலியிட்டால் வீரபத்திரன் உட்பட அனைவரையும் காப்பாற்ற முடியும். இரத்த நிலவு வருவதற்கு குறுகிய நாட்களே இருந்தன. மன்னன் அமைதியாக தன் முடிவை எடுத்தான். அவன் தன்னுடைய பட்டத்து ராணியிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. மன்னர் வீரபத்திரனை அழைத்தான். தன் மக்களைப் பற்றியும் அரசாங்கத்தின் எதிர்காலம் பற்றியும் பேசினான். வீரபத்ரா, ஒருவேளை எனக்கு ஏதேனும் நேர்ந்தால் ஒருபோதும் துணிவை இழக்காதே. சோழத்தின் சிம்மாசனம் உன் மீது நம்பிக்கை வைக்கிறது. நீதியை நிலைநாட்டு. இது என் கட்டளை என்று இரணகேசரி உணர்ச்சிபூர்வமாக பேசினான். மன்னா, என்னை பயமுறுத்தாதீர்கள். நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வீரபத்திரன் பதிலளித்தான். மன்னன் இரணகேசரிக்கு ஒரு இரவு மட்டும் அவகாசம் இருந்தது. அவன் யாரும் அறியாமல் தன்னுடைய தனியறையிலிருந்து ஒரு இரகசிய வாயிலை திறந்தான். அந்த குகை முற்றிலும் இருண்டு அமானுஷ்யமான ஒரு குளிர்ச்சியை பரப்பியது. குகையின் நடுவில் ஒரு தூணின் மீது நீர்க்கண்ணாடி மின்னியது. இரணகேசரி அதை நெருங்க நெருங்க அந்த கண்ணாடியில் அவனது முகம் சிதைந்து வேறு ஏதோ ஒரு வினோதமான உருவத்தைப் போலத் தோன்றியது. அவன் அந்த கண்ணாடியை தொட்டபோது ஒரு குரல் ஒலித்தது. இரணகேசரியே, என் பலியை தடுக்க வந்தாயா? உனது உற்ற நண்பன் வீரபத்திரனின் ஆன்மா இந்த ஏழாவது சக்கரத்தின் மூலம் இந்த மண்ணிலிருந்து மீட்கப்படும். நீ எனக்கு எதிராக நின்றால் நான் உன் ஆட்சியையும் நாட்டையும் சிதைப்பேன். மன்னன் இரணகேசரி கைகளை பின்னால் கட்டியபடி சிரித்தான். அந்தச் சிரிப்பு வீரத்தின் எல்லையில் இருந்தது. நீர் கண்ணாடியே, நீ என் சோழ பேரரசை அழிக்க பயமுறுத்துகிறாய். ஆனால் உன் உண்மை என்னவென்று எனக்கு தெரியும். உனக்கு ஆற்றல் தேவை. என்னோட அமைச்சனோ தளபதியோ அல்ல. உன்னுடைய உண்மையான தேவை அசைக்க முடியாத வீரமிக்க தூய்மையான ஆற்றல். வீரபத்திரன் நேர்மையானவன். ஆனால் சோழத்தின் ஆற்றல் முழுவதையும் தாங்கி நிற்கும் ஆன்மா வேறு ஒருவருக்கு உண்டு. யார் அது? அந்த புனித ஆத்மா யார்? இரணகேசரி தன் மார்பை தட்டினான். அது நான்தான். சோழ வம்சத்தின் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு செயலிலும் இருக்கும் நான், இந்த மண்ணின் அரசன். என்னுடைய உயிர்தான் சோழத்தின் உச்சகட்ட ஆற்றல். இந்த 7 வருடச் சாபத்தை முடிவுக்கு கொண்டு வர, இந்த சக்கரத்தை உடைக்க என்னையே உனக்கு பலி கொடுக்கிறேன். என்னைத் தவிர வேறு யாரையும் நீ நெருங்க முடியாது. மாமன்னனின் பலி அந்த இரவே இரத்த நிலவு எழும் இரவாக இருந்தது. அரண்மனை இருளில் மூழ்கியிருந்தது.
நிலவு இரத்தச் சிவப்பாக காட்சியளித்தது. வீரபத்திரன் தன் அறையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். அவனது உடலைச் சுற்றி நீர்க்கண்ணாடியின் நீல நிற அழைப்பு லேசாக படரத் தொடங்கியது. ஆனால் இரணகேசரி ஏற்கெனவே இரகசிய குகையில் நீர்க்கண்ணாடியின் முன் நின்றிருந்தான். நீர்க்கண்ணாடி மின்னியது. அந்த நீல ஒளி இரத்த நிலவின் சிவப்பால் ஊதா நிறமாக மாறியது. அந்த பிரம்மாண்டமான ஆற்றல் சுழலும் ஒரு சூறாவளியைப் போல இரணகேசரியை நோக்கி வந்தது. இரணகேசரி முழங்காலிட்டு தன் வாளை தரையில் ஊன்றி தன் கண்களை மூடினான். அவன் தன் ஆட்சியின் நினைவுகளையும் தன் மக்களின் அன்பையும் வீரபத்திரனின் விசுவாசத்தையும் தன் மனதுக்குள் நிறுத்தி கொண்டான். சோழ தேசம் வாழ்க! அவன் கண்களை திறந்தபோது நீர் கண்ணாடியின் ஒளி அவனை முழுவதுமாகச் சூழ்ந்திருந்தது. அவனது உடலிலிருந்து ஆற்றல் மெதுவாக உறிஞ்சப்படுவதை அவன் உணர்ந்தான். அது வலி மிகுந்ததல்ல. அவனது உடல் மெலிந்து சக்தி முழுவதையும் உறிஞ்சிய பிறகு ஒரு பெரும் அதிர்வு ஏற்பட்டது. நீர் கண்ணாடியில் இருந்த நீலக்கல் வெடித்துச் சிதறியது. அது வெறும் கல் அல்ல, அது ஒரு சிறைவாசல். மன்னன் இரணகேசரியின் உடல் நுண்ணிய ஒளித் துகள்களாக மாறி காற்றுடன் கலந்தது. அவனது வாளும் கவசமும் மட்டுமே தரையில் மிஞ்சியிருந்தன. அந்த இடத்தில் எந்த இரத்தக்கரையும் இல்லை, எந்த மணலும் இல்லை. மன்னன் இரணகேசரி தன்னையே அந்த மர்மத்திற்கு கொடுத்து சாபத்தை முறியடித்து விட்டான். விடியல் வந்தது. சூரியனின் முதல் கதிர்கள் சோழ நாட்டின் மீது பட்டன. மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தனர். வீரபத்திரன் நிம்மதியான உறக்கத்திலிருந்து எழுந்து தான் இந்த முறை சலசலப்பை கேட்கவில்லை என்பதை உணர்ந்தான். அவனுக்கு ஒரு புது சக்தி வந்தது போல உணர்ந்தான். அரண்மனைக்குச் சென்றபோது மன்னனின் வாள் மட்டுமே கிடைத்தது. உலகமே துயரப்பட்டது. மாமன்னன் இரணகேசரி காணாமல் போனான். அவனுடைய தளபதிகளும் ஆலோசகர்களும் அவன் கடலுக்கு சென்று விட்டதாகவோ அல்லது மோட்சம் அடைந்து விட்டதாகவோ கூறினர். ஆனால் வீரபத்திரனால் உண்மையை உணர வீரபத்திரன் சோழ பேரரசின் நிர்வாகியாக பதவியேற்றான். மன்னரின் கனவை சுமந்து ஒரு தூய்மையான ஆட்சியை செய்தான். சோழ தேசம் முன்பை விட நன்கு வளர்ச்சி கண்டது. மக்கள் அனைவரும் செம்மையாக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இரணகேசரி தன் உயிரை தியாகம் செய்யவில்லை. தன் தேசத்திற்காக ஒரு மன்னனுடைய கடமையை செய்தான். அவனின் உயிர் எங்கும் செல்லவில்லை. சோழ தேசத்தின் மகிழ்ச்சியில் அவன் உயிர் இருக்கும். இது போன்ற நம் வரலாற்று கதைகளை காண நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யுங்கள். நம் சேனலுக்கு ஒரு லைக் செய்து தங்கள் ஆதரவை கொடுங்கள். நன்றி.